Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற IAS அதிகாரியும் அரசியல் விமர்சகருமான பாலச்சந்திரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் திரு திருமலை. வணக்கம்.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றுவது தொடர்பாக காலக்கெடு நிர்ணயம் செய்த உச்சநீதிமன்றம் தொடர்பாக ஒரு 14 கேள்விகள் கேட்டு தெளிவு பெறுவதற்கான விளக்கத்தை கேட்டிருக்கிறார். இந்த 14 கேள்விகள் கேட்டிருப்பதன் மூலம் இப்ப பெற்றிருக்கிற தீர்ப்புக்கு ஏதாவது இடையூறு ஏற்படுமா, அல்லது அது அப்படியே தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஆஸ் ஆன் டேட் அந்த தீர்ப்பு வந்து நடைமுறையில் தான் இருக்கு. அதுக்கு எந்த ஸ்டேயும் கிடையாது. அதனால வந்து இவங்க ரெஃபரன்ஸ் கேட்டாங்கிறதுனால அந்த தீர்ப்புக்கு எந்த இடைஞ்சலும் கிடையாது. ரெஃபரன்ஸுக்கு அப்புறம் இவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் மேற்கொண்டு நம்ம சொல்ல முடியும். இந்த ரெஃபரன்ஸ் வந்து தார்மீக ரீதியில தவறான ரெஃபரன்ஸ் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கவர்னர் வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை எந்த காரணத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த காரணத்திற்காக பயன்படுத்தாமல் தான் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற எதேச்ச அதிகாரம் தனக்கு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது என்ற தவறான அடிப்படையில் பணிபுரியும் பொழுது அவருக்கு தேவையான நேரத்தில் குட்டு வைத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். இந்த மக்கள் அனைவருக்குமே தெரியும், RN ரவியை பொறுத்த மட்டில் ஒரே இரண்டு விதமான கருத்துக்களை கூறிக்கொண்டிருந்தார். ஒரு தரம் சொல்லுவார், எந்த அரசியலமைப்பு சட்டம் உடனடியாக நான் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் அல்லது உடனடியாக எனக்கு அனுப்பப்பட்ட மசோதாவின் மேல் நான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எந்த அரசியலமைப்பு சட்டம் கூறுகிறது என்று ஒரு தரம் சொன்னார். இன்னொரு தரம் ஒரு கூட்டத்தில் சொன்னார், நான் இத்தனை நாளாக கிடப்பில் வைத்திருக்கிறேன் என்றாலே அதை நான் நிராகரித்து விட்டேன் என்றுதானே பொருள் என்று பொது வியாக்கியானம் கொடுத்தார். எனவே இவருக்கே ஒரு தெளிவில்லை என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல காரியங்கள் தடைபடுகின்றன. உதாரணமாக துணைவேந்தர்களை நியமிப்பதன் சம்பந்தமான வேலைகள் அத்தனையுமே தடைபடுகின்றன என்பதன் காரணமாகத்தான் தமிழக அரசு சட்டமன்றத்தில் அந்த மசோதாவை நிறைவேற்றினார்கள். 10 மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன, இங்கு அனுப்பப்பட்டன. இத்தனை நாட்களாக தாமதித்துக் கொண்டே இருந்த காரணத்தினால்தான் உச்ச நீதிமன்றம் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற 142வது செக்ஷன் படி தனக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரத்தை பயன்படுத்தி ரெசிடுவல் அத்தாரிட்டி என்று பொதுவாக கூறுவார்கள். அது உச்ச நீதிமன்றத்திற்கு அளிக்கப்பட்டிருக்கும் மிக தெளிவான அதிகாரம். இந்த நாட்டில் நிர்வாகம், சட்டமன்றம் இரண்டும் ஏற்படுத்துகின்ற சூழ்நிலையின் காரணமாக அரசியலமைப்பு சட்டத்தின் பேசிக் கேரக்டருக்கு, அடிப்படை குணநலன்களுக்கு ஆபத்து வரும் என்று தோன்றினால் supremecourt 142 பயன்படுத்தலாம். அதைத்தான் இங்கு அவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இவர்கள் கேட்பதெல்லாம் நீங்கள் காலவரம்பு நிர்ணயிக்க முடியுமா? அடிப்படையாக இவருடைய கேள்விகளில் 12ஆம் கேள்வி மட்டும்தான் இவர்கள் உண்மையாக நடவடிக்கை விரும்புவது. அதாவது நீங்கள் எடுக்காமல், முடிவெடுக்காமல் இதை ஒரு 5 நீதிபதிகள் கொண்ட குழுவுக்கு, சிறப்பு குழுவுக்கு, சிறப்பு அமர்வுக்கு நீங்கள் அனுப்பிவிட முடியுமா முடியாதா? இவர் விரும்புவதெல்லாம் அப்படி அனுப்பிவிட முடியும் என்று supremecourt பதிலளித்தால் அதன் மூலம் இந்த தீர்ப்பை நல்லன் வாய்டாக்கி விடலாம்.
என்றுதான் கருதுகிறார்கள். இதில் எல்லோருமே கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஒரு மாநிலத்தின் ஆளுநர் தன்னுடைய அதிகார வரம்பை மீறி செயல்படக்கூடாது. அவர் அப்படித்தான் செயல்பட்டு கொண்டிருந்தார். இதை முதல் முதலாக ஒன்றிய அரசே கண்டித்திருக்க வேண்டும், அவருடைய செயல்களை கண்டித்திருக்க வேண்டும். வேறு வழி இல்லாமல் தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டியதாயிற்று. உச்ச நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை மிக தெளிவாக வழங்கிவிட்டார்கள். இன்று அந்த தீர்ப்பை எப்படி கிடப்பில் போடலாம் அல்லது ஒத்தி வைக்கலாம் அல்லது ரத்து செய்து விடலாம் என்று ஒன்றிய அரசு முயல்வதன் மூலம் இவர்கள் மக்களுக்கும் நாட்டுக்கும் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், எங்களால் நியமிக்கப்பட்ட மாநில ஆளுநர் எப்படிப்பட்ட எதேச்சாதிகார செயலில் ஈடுபட்டாலும் அதிகார வரம்பை மீறி செயல்பட்டாலும் நாங்கள் அவர் பக்கம்தான் நிற்போம். இதுக்கு என்ன பொருள்? நாங்கள் அவர் பக்கம் நிற்போம் என்று சொன்னால் நாங்கள் ஜனநாயகத்தின் பக்கம் நிற்க மாட்டோம் என்றுதான் பொருள். அதைத்தான் இன்று ஒன்றிய அரசு செய்திருக்கிறது. இது மிக வருந்தத்தக்க ஒரு நிகழ்வுதான்.
சோசியல் மீடியாக்கள்ல குடியரசுத் தலைவர் கேள்விக்காகவும் விமர்சனங்கள் இருக்கின்றன. அதே நேரத்தில் முதலமைச்சர் அரசமைப்பை சீர்குலைக்கும் நடவடிக்கை இது, ஆளுநர் வந்து செய்தது மத்திய அரசின் வழிகாட்டுதல் படி அவர்கள் சொல்படிதான் செய்திருக்கிறார் என்பது தெரிகிறது அப்படின்லாம் முதலமைச்சர் விமர்சனத்திற்கும் விமர்சனங்கள் வருகின்றன. இப்ப இதற்கு முன்னாடி குடியரசுத் தலைவர் வேறு ஏதேனும் நிகழ்வுகளில் உச்ச நீதிமன்றத்துல இப்படி ஒரு தெளிவு பெறுவதற்கான விளக்கங்கள் கேட்டிருக்காங்களா, கேள்விகள் கேட்டிருக்காங்களா?
கேட்டிருக்காங்க. எனக்கு அந்த சரியான விவரம் தெரியல, ஆனா ரெஃபரன்ஸ் அனுப்பியிருக்காங்க. சஞ்சீவ ரெட்டி காலத்திலையும் இந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. அதற்கு முன்னாலும் பின்னாலும் அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா தனக்கு அளிக்கப்பட்ட உத்தரவு சம்பந்தமா இது வரைக்கும் ரெஃபரன்ஸ் அனுப்பல. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து பிரசிடென்ட்டுக்கு வந்து ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்ப பிரசிடென்ட்டுக்கு டைரக்ஷன் கொடுக்கலாமா டைரக்ஷன் கொடுக்கலாமான்னா ஒரு கேள்வி சில பேர் எழுப்புறாங்க. தாராளமா கொடுக்கலாம். பல பேருக்கு வந்து சட்டத்துடைய நுட்பங்கள் வந்து புரிவதில்லை. இப்போ மிஸ்ஸஸ் காந்தி வந்து கொலை செய்யப்பட்டார், மிஸ்ஸஸ் இந்திரா காந்தி கொலை செய்யப்பட்டார். அந்நேரம் அதுல எஃப்ஐஆர் போட்டது யாரு? அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல காவல் நிலையத்துல இருந்த ஹெட் கான்ஸ்டபிள் வந்து எஃப்ஐஆர் போட்டார். உடனடியா யாராவது ஒருத்தர் கேட்டீங்கன்னா, ஒரு பிரைம் மினிஸ்டரே கொலை பண்ணியிருக்காங்க, இந்நேரம் வந்து ஒரு ஹெட் கான்ஸ்டபிளா வந்து ரிப்போர்ட் கொடுக்கறது, எஃப்ஐஆர் கொடுக்கறது, ஒரு ஐஜி வந்து கொடுக்கலாமே அப்படின்னு கேட்க முடியுமா? சட்டம் என்னவோ அப்படித்தான் நடத்த முடியும். நான் மாவட்ட ஆட்சியராக இருந்த பொழுது திரு ராஜீவ்காந்தி என்னுடைய மாவட்டத்திற்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக வருவதாக இருந்தார். அவர் சொன்ன அந்த நாளில் தேர்தல் பிரச்சாரத்தை நான் அனுமதித்தேன் என்றால் என்னுடைய தேர்தல் வேலைகள் பாதிக்கப்படும். அதாவது அவர் வந்து மே 20ஆம் தேதி வர்றேன்னார். மே 22ஆம் தேதி தேர்தல். அவர் ஹவுரா மைதான்ல வந்து எலெக்ஷன் பிரச்சார கூட்டத்துக்கு வர்றேங்கிறார். ஹவுரா மைதான்ல தான் ஹவுரா மாவட்டத்துடைய எல்லா போலிங் ஸ்டேஷனுடைய போலிங் மெட்டீரியலும் நாங்க 20ஆம் தேதி வச்சிருப்போம். அதாவது P-2ன்னு சொல்லுவோம். போலிங் டேக்கு 2 நாளைக்கு முன்னாடி எல்லாருமே அங்க வந்து போலிங் மெட்டீரியல்லாம் வாங்கிட்டு எல்லா போலிங் ஸ்டேஷன் அஃபீஷியல்ஸும் கிளம்பி P-1ல இதுல போய் உட்காந்துருவாங்க, போலிங் ஸ்டேஷன்ல போய் உட்காந்துருவாங்க. அப்ப 20ஆம் தேதி என்னால் அனுமதிக்க முடியாது.
நான் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். எல்லாரும் என்கிட்ட வந்து கேட்ட கேள்வி, பிரதம மந்திரி மீட்டிங்கை ஒரு மாவட்ட ஆட்சியர் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லிடுவீங்களா? நான் சொன்னேன், அவர் பிரதம மந்திரி என்ற முறையில் வரவில்லையே, அனைத்து இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் என்ற முறையில் தான் வருகிறார். அதனால நான் வந்து அனுமதிக்க முடியாது. கடைசியில ஒருத்தர் வந்து கேட்டார், ஒரு ரொம்ப சீனியர் ஆஃபீஸர், சிரிச்ச முகத்தோட. அவங்க எல்லாரும் என்னை ஆதரிச்சாங்க. நான் என்னுடைய செயலை வந்து ஆதரிச்சு தான் கவர்மெண்ட்டுக்கு எழுதினாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட். இதுல அரசியல் கலப்பு எதுவும் இல்லை, நிர்வாக தேவையின் காரணமாகத்தான் மாவட்ட ஆட்சியர் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறார் அப்படின்னு எழுதினாங்க. ஆனா தனிப்பட்ட முறையில எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, ஏன் இப்படி விரோதத்தை சம்பாதிக்கிற, ஒரு பிரைம் மினிஸ்டர் மீட்டிங் நிப்பாட்ட போறேன்னு சொல்றேன். நான் திரும்ப திரும்ப சொன்னேன், பிரைம் மினிஸ்டர் மீட்டிங் நிப்பாட்டல, அனைத்து இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவருடைய மீட்டிங் தான் நிப்பாட்டுறேன். அப்போ ஒருத்தர் வந்து கேட்டார், அசோக் பாசுன்னு சொல்லி சிஇஓ வந்தார், சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் இருந்தாரு. அவர் சொன்னார், சரிப்பா உன்னுடைய உத்தரவை மீறி நீ வந்து 20ஆம் தேதி மீட்டிங் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிடுற, அந்த உத்தரவை மீறி ராஜீவ்காந்தி வந்து வந்தாருன்னா, உன் டிஸ்ட்ரிக்ட் வந்தாருன்னா என்ன செய்வேன்? நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், I issue externment order. ஏன்னா ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் உண்டு, என் மாவட்டத்தில் நுழையாதீர்கள் என்று யாரையும் சொல்வதற்கு அவருக்கு அதிகாரம் உண்டு. அவர் ஒன்று, ஏய் நீ பிரதம மந்திரியை வந்து இன்டர்ன்மெண்ட் ஆர்டர் எக்ஸ்டர்ன்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவியான்னாரு. ஆமா சார் அப்படின்னு. 10 வருஷம் கழிச்சு இப்படி சொல்ல மாட்டேன் தெரியுமான்னாரு. 10 வருஷம் கழிச்சு தானே சார் சொல்ல மாட்டேன், இன்னைக்கு சொல்லலாம்ல, அதனாலதான் சொல்றேன் அப்படின்னு. உடனே அவர் சொன்னாரு, Rajiv Gandhi is a refined person, நீ ஒரு உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் அதை மீறி வரணும்னு அவர் எதிர்பார்க்கவே மாட்டாரு, எனிஹவ் you can go அப்படின்னாரு. ஆனா அப்படி சொன்ன அவரு எலெக்ஷன் கமிஷனுக்கு அவர் என்ன எழுதினார்னா, நான் இவர் கூட மாவட்ட ஆட்சியரோடு நான் கலந்து ஆலோசித்தேன், அவருடைய முடிவில் எந்த விதமான குறையும் என்னால் காணப்பட முடியவில்லை, எனவே 20ஆம் தேதிக்கு முன்னால் மீட்டிங் வைத்துக் கொண்டால் நலம் அப்படின்னு சொல்லி எழுதினார். கடைசியில 19ஆம் தேதி வச்சுக்கிட்டாங்க. நான் சொன்னதை கேட்டு அவங்க வந்து 20ஆம் தேதி மீட்டிங் கேன்சல் பண்ண. இப்ப நான் கேட்கறது, ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு இந்த அரசியலமைப்பு சட்டம் இத்தகைய அதிகாரங்களை வழங்கி இருக்கிறது என்றால், அப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து அதிகாரம் வழங்குறது வந்து தவறா போயிருமா? நிச்சயமாக தவறில்லை. உச்ச நீதிமன்றம் இந்த நான் மறுபடியும் சொல்றேன், அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடக்காமல் அரசியலமைப்பு சட்டத்தின் தார்மீகத்தின்படி, ஒரு சட்டத்தை பத்தி சொல்லும்போது the letter and spirit அப்படின்னு சொல்லுவோம். எழுத்து, எழுத்தின் பின்னால் இருக்கும் உள்ளடக்கம், அந்த உள்ளடக்கம் ரொம்ப முக்கியம். இவங்க எல்லாரும் அந்த உள்ளடக்கத்தை மீறுறாங்க. அதைத்தான் supremecourt வேற வழி இல்லாம 142 பிரயோகப்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ ஒரு ஆளுநருக்கு வந்து எதுக்காக வேண்டி இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு? கால வரம்பு இல்லாம அவர் வச்சிருக்கலாங்கிறதுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. நம்முடைய கான்ஸ்டியூஷன் வந்து 1948 ஆரம்பிச்சு 1949 முடிச்சுட்டாங்க. முடிச்சு 1950 ஜனவரி 26ஆம் தேதி அது வந்து அமலுக்கு வந்தது. அந்நேரம் 1947ல ஒரு இந்தியா இல்லையே, there were 3 Indias. British இந்தியான்னு சொல்லி, அதாவது வெள்ளைக்காரர்களால் ஆளப்பட்ட இந்திய பிரதேசம், அடுத்து சுதேசி மன்னர்களால் ஆளப்பட்ட இந்திய பிரதேசம், அடுத்து நம்முடைய ட்ரைபல்ஸ், நம்முடைய மலைவாழ் பழங்குடி மக்கள் அவர்களால் ஆளப்பட்ட இந்திய பிரதேசம். இந்த மூணுக்கு ஒரே சட்டம் இருந்ததில்லை, மூணு வெவ்வேறு தேசங்களாக இருந்தன. அப்ப இந்த மூணையும் ஒன்றிணைச்சு கொண்டு வரும்போது நம்முடைய அரசியல் சட்டத்தை உருவாக்கிய அம்பேத்கர் போன்ற மாமேதைகளின் அடிப்படை கவலை என்னவா இருந்தது? இது ஒரு நாடா இருக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம். அந்த ஒரு நாடா இருக்கிறதுக்கான அந்த முயற்சியிலிருந்து விலகி போற மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா அப்படி விலகி போகாம இருக்கிறதுக்கான அதிகாரங்கள் சம்பந்தப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும். நான் தியரட்டிக்கலா ஒண்ணு சொல்றேன். இதுல வந்து ராஜஸ்தான்ல வந்து ஜெய்ப்பூர், ஜோத்பூர், உதய்பூர் இதெல்லாம் தனி ராஜ்யங்களாக மன்னர்களால் ஆளப்பட்ட பிரதேசம். அரசியலமைப்பு சட்டம் வந்த பொழுது பிரிவினை கேட்கிறது தவறு கிடையாது. நாங்க இந்தியாவிலிருந்து போறோம் அப்படின்னு பிரிவினை கேட்கிறது தவறு கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடைய சட்டம், நான் இன்னைக்கு அமெரிக்கால உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், இந்த நாட்டுடைய சட்டம் என்னன்னா எந்த ஒரு மாநிலமும் அங்க அந்த இதுல இருந்து பெடரல் கவர்மெண்ட்ல இருந்து நாங்க பிரிஞ்சு தனியா போறோம் அப்படின்னு சொல்ற உரிமை அவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி தான் நம்ம நாட்டிலேயே இருந்தது. அதுக்கப்புறம் தான் 62க்கு அப்புறம் தான் இவங்க வந்து பிரிவினை தடை சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய பிரிவினைவாதத்தை விட்டுட்டாங்க. அது வரைக்கும் பிரிவினை கேட்பது தவறு இல்லைங்கிற அரசியல் சட்டம் இருந்தது. அப்போ தியரட்டிக்கலி ராஜஸ்தான் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. நாங்க வந்து 3 தேசமா போயிடறோம், ஜோத்பூர், உதய்பூர், ஜெய்ப்பூர், 3 தனித்தனி நாடா நாங்க போயிடுறோம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றினா, அன்னைக்கு உள்ள அரசியல் சட்டப்படி அந்த தீர்மானம் ஆளுநரால் அங்கீகரிக்கப்பட்டு விட்டதென்றால் அது சட்டமாகிறது. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருமோ, யூனியன் ஆஃப் இந்தியாங்கிறதே ஆபத்துக்குள்ளாயிருமோ அப்படிங்கிற கால கட்டம் இருந்ததுனாலதான் எந்த ஒரு சட்டமும் ஆளுநருக்கு வரும் பொழுது அவர் இந்த தேதிக்குள் அதை அங்கீகரிக்க வேண்டும் அல்லது நிராகரிக்க வேண்டும் அல்லது மறுபரிசீலனைக்கு அனுப்ப வேண்டும் என்ற மூன்றையுமே செய்யாமல் எந்த முடிவும் எடுக்காமல் இருப்பதற்கான மௌன சம்மதம் அளிக்கப்பட்டது அரசியலமைப்பு சட்டத்தினால். அந்த காலகட்டத்தில் இந்தியாவின் யூனிட்டி என்பதுதான், இந்தியா என்ற நாடு ஒருங்கிணைந்த நாடாக இருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான குறிக்கோளாக அன்று இருந்தது. இன்று உள்ள சூழ்நிலையில் மாநிலங்கள் இந்தியாவுடன் மிக மிக இணைந்துதான் இருக்கின்றன. எந்த மாநிலமும் இந்தியாவிலிருந்து திரும்பி பிரிந்து போக வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆனால் ஒன்றிய அரசு இந்த அளவிற்கு முறைகேடாக நடந்து கொள்ளும், ஒன்றிய அரசின் பிரதம மந்திரி ஒரு தேர்தல் கூட்டத்தில் உங்களிடம் 2 பசுக்கள் இருக்கும் என்றால் ஒரு பசுவை வெளிநாட்டிலிருந்து வந்த வந்தேரிகளுக்கு இவர்கள் கட்டாயப்படுத்தி திருப்பி கொடுத்து விடுவார்கள் என்ற மத பிரச்சாரம் நடத்துவார் என்று யாரும் கனவில் கூட நினைத்ததில்லை. அதன் காரணமாக இன்று உள்ள சூழ்நிலை வேறு. இன்று உள்ள சூழ்நிலையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்க்கட்சிகளின் ஆட்சிக்கு எந்த இடைஞ்சல் தர முடியுமோ அந்த இடைஞ்சல் தரட்டும் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தான் ஒன்றிய அரசு இருக்கிறது. வேடிக்கை மட்டும் பார்ப்பதில்லை, அதை ஊக்குவிக்கிறார்கள் என்றுதான் தெரிகிறது இந்த ரெஃபரன்ஸ் மூலம். எனவே இன்று உள்ள சூழ்நிலையில் supremecourt எடுத்த முடிவு மிக மிகச் சரியான முடிவு.
ஒருவேளை இவங்க அப்பீலுக்கு போகிறதுக்கு பதிலா இப்படி போயிருக்கிறது ஒரு சூழல், அந்த தெளிவு பெறுறது அப்படின்றதுல என்ன அந்த அட்வான்டேஜ் சார் அவங்களுக்கு? இல்ல மாநில அரசாங்கத்துக்கு
இல்லைங்க, அப்பீலுக்கு போறதுல ஏற்கனவே திரும்ப திரும்ப சுப்ரீம் கோர்ட்டுடைய பழைய தீர்ப்புகள் இருக்கின்றன. ஒரு மாநில ஆளுநர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இயற்றும் எந்த ஒரு சட்டமும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு இயைந்ததாக இருக்கும் என்றால் அந்த சட்டத்தை அவர் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
எந்த ஒரு ஷரத்தாவது அரசியலமைப்பு சட்டத்திற்கு இயந்ததாக இல்லை என்றால் என்று இவர் நினைத்தார் என்றால் அதை பற்றி அவர் மறு ஆலோசனை கூறலாம், மறு பரிசீலனை செய்யுங்கள் என்று மாநில அரசுக்கு அவர் அறிவுறுத்தலாம். ஆனால் இரண்டாம் முறையாக அவர்கள் அந்த சட்டத்தை மறுபடியும் மசோதாவை பாஸ் செய்து விட்டார்கள் என்றால் அப்புறம் இவருக்கு இருக்கும் ஒரே ஆப்ஷன் அதை ஏற்றுக்கொள்வதுதான். இயற்றப்படுகின்ற ஒரு சட்டம் அந்த மாநில எல்லையின் மீறி மற்ற எல்லைகளையும் தொடுகிறது என்றால் அதை பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி வைக்கலாம், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்க வேண்டும். Because it transcends the border of the particular state. அப்படி இல்லை என்றால் இரண்டாவது தரமும் அவர்கள் அனுப்பிய பின்னால் அவர் நினைத்தார் என்றால், இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று நினைத்தார் என்றால் அதை நிராகரிப்பதற்கான உரிமை அவருக்கு இருக்கிறது. இந்த மூன்று வழிமுறைகளும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. எந்த ஒரு வழிமுறையானாலும் எத்தனை நாட்களுக்குள் அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கால நிர்ணயம் சொல்லப்படவில்லை. இது உண்மை. அதற்கான காரணத்தை நான் உங்களிடம் சொன்னேன். 1950 இருந்த சூழ்நிலையில் அப்படி கால நிர்ணயம் கொடுக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். கண்ணியவான்கள் கனவான்கள் தான் ஆளுநர்களாக அமர்த்தப்படுவார்கள் என்றும் நினைத்தார்கள். ஆனால் இன்று உள்ள சூழ்நிலையை பார்க்கும் பொழுது இதை சொல்வதற்கு மிக மிக வருத்தமாக இருக்கிறது. ஒரு ஆளுநர் என்ற நிலையில் உள்ள ஒருவரை பற்றி இப்படி சொல்வதற்கு வருத்தமாக இருக்கிறது. ஆனால் திரு RN Ravi அவர்கள் பல சமயங்களில் சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்கிறார், சிறுபிள்ளைத்தனமாக பேசுகிறார் என்பது உண்மை. அப்படிப்பட்ட ஒருவர் ஆளுநராக இருந்து கொண்டு தான் விரும்பியபடி இந்த நாட்டின் அரசியல் சட்டம் எனக்கு பெரிதில்லை என்பது போல் நடந்து கொண்டால், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உச்ச நீதிமன்றம் தனக்கு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துகின்ற 142வது செக்ஷன் படி கொடுத்துகின்ற அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் உச்ச நீதிமன்றத்திற்கு இருக்கிறது. அதைத்தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இப்ப 7 பேர் விடுதலை சம்பந்தமாகவும் சில பேர் சொன்னார்கள். பிஜேபியை சேர்ந்தவர்களே சில உரையாடல்களில் டிவி உரையாடல் கூறுகிறார்கள், ஒரு நாட்டின் பிரதம மந்திரி கொல்லப்பட்டார், அவர் விஷயத்துல இப்படி பண்ணிட்டாங்களே. அவர் விஷயத்துல அவங்க என்ன பண்ணாங்க? நாட்டின் பிரதம மந்திரி கொல்லப்பட்டான்னு சொல்றீங்களே, இந்த நாட்டின் தேச பிதா மகாத்மா காந்தி கொல்லப்பட்ட பொழுதும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் அந்த 14 வருடம் முடிந்தவுடன் வெளியே வந்து விட்டார்களே, அதை பற்றி யாருக்காவது தெரியுமா? சட்டம் என்ன சொல்கிறது? சட்டம் ஒருவனை திருத்த வேண்டும் என்று ஆயுள் தண்டனையின் அடிப்படையே என்ன? 14 ஆண்டுகள் அங்கு வைத்திருப்பதன் மூலம் மனமாறுதல் பெற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அந்த மனமாறுதல் பெற்று விட்டார்களா, இல்லை சிறையில் இருந்து கொண்டு வன்முறையில் ஈடுபட்டார்களா என்பதெல்லாம் கண்காணிக்கப்படுகின்றன. அதற்கு பின்னால் அவர்களை விடுதலை செய்திருக்க வேண்டும் என்பதுதான் சரியான முறை. செய்யாமல் இழுத்தடித்துக் கொண்டே இருந்தது சரியில்லை. அதைத்தான் உச்ச நீதிமன்றம் இறுதியாக செய்தது.
இப்ப முதலமைச்சருக்கு இந்த சட்ட போராட்டத்துல ஒரு வெற்றி பெற்றது, அதற்கான ஒரு பாராட்டு விழா, இதெல்லாம் மத்திய அரசுக்கு ஒரு ஈகோவாக பார்த்ததுனால இந்த தெளிவு பெறுறதுன்னு இப்ப ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவங்க போயிருக்கிறாங்களா? இன்னொரு முதலமைச்சர் மற்ற மாநில முதலமைச்சர்கள்னா கலந்து பேசி இதற்கான ஒரு தீர்வுக்கு நாங்க வழிவகுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த கட்டத்தை நோக்கி நகருமா இது?
ஆமா, முதலமைச்சர் முதல் முதலாக கண்டனம் தெரிவித்திருப்பதற்கு பதிலாக முதல் நாள் கண்டனம் தெரிவித்தார். அதற்கு பதிலாக மற்ற மாநில முதலமைச்சர்களுடன் கலந்து பேசுவேன் என்ற இரண்டாம் நாள் சொல்லியிருந்ததை முதல் நாளே சொல்லியிருந்தால் நலமாக இருந்திருக்கும். அதற்காக இதற்காக பாராட்டு விழாக்கள், அந்த நீதி, அந்த வழக்கறிஞர்களுக்கு பரிசுகள் எல்லாம் தனிப்பட்ட முறையில் கொடுத்திருக்கலாம்.
அது ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷனாக நடத்த வேண்டியது. என்றால் உச்ச நீதிமன்றம் சொல்லுகின்ற தீர்ப்பு நமக்கு சாதகமாக இருக்கும் பொழுது பாராட்டு விழா நடத்துவோம் என்றால், அப்படி என்றால் அந்த தீர்ப்பு இவர்களுக்கு சாதகமாக இல்லாத மற்ற தீர்ப்பு வந்தால் கண்டன கூட்டம் நடத்துவார்களா? உச்ச நீதிமன்றம் தன் கடமை செய்கிறது, அதற்கு பாராட்டு நடத்த வேண்டும். அல்லது வழக்கறிஞர்களும் தங்களுடைய கடமை செய்கிறார்கள். அரசு அவர்களை தனிப்பட்ட முறையில் கௌரவித்திருக்கலாம். அதை ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷன். ஆனால் அதனால் இந்த ஒன்றிய அரசு இப்படி நடந்து நான் சொல்ல, ஒன்றிய அரசு மிக தீர்மானமாக இருக்கிறது. எங்களுடைய ஆளுநர்கள் நாங்கள் எங்கள் விருப்பப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் என்ன விரும்புகின்றோம்? இவர்களுக்கு எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் குடைச்சல் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். இப்ப கேரளத்துல வந்து ஆளுநர் ஒரு தடவை சொன்னாரு, பெண்கள் நிலை பரிதாபகரமானதாக இருக்கிறது, அவர்களுக்கு உரிய உரிமைகள் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன கேரளத்தில், இது சம்பந்தமாக சட்டமன்றத்தில் ஒரு விவாதம் நடத்த வேண்டும் என்று அமைச்சரவைக்கு ஒரு கடிதம் எழுதினார். இது உண்மைதான், அவர் சொன்னது உண்மைதான். ஆனால் இது பார்ஷியல் ட்ரூத். அதனால் கேரள முதலமைச்சர் மிக அழகாக ஒரு கடிதம் எழுதினார். ஐயா, நீங்கள் சொல்வது உண்மை, பெண்களின் பல உரிமைகள் மறுக்கப்படுகின்ற சூழ்நிலையை நாம் கேரளாவில் பார்க்கிறோம். கேரளாவில் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்குமான சூழ்நிலையாக இருக்கிறது. எனவே தாங்கள் குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்தால் நாடாளுமன்றத்தில் இதை பற்றி ஒரு வாதம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் அதுதான் சரியாக இருக்கும். உடனே ஒரு ஆளுநர் வந்து வாயை பொத்திக்கிட்டு போயிட்டார். இதெல்லாம் எதுக்கு அந்த கடிதம் தேவையில்லை? கேரளாவில் மட்டும்தான் உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. இன்னும் சொல்ல போனால் மற்ற பிற மாநிலங்களில் இருப்பதை விட பெண்களின் நிலை கேரளாவில் நல்ல முன்னேற்றம் அடைந்திருக்கிறது என்பதை யாராவது மறுக்க முடியுமா? அதனால இப்படி எதுக்கெடுத்தாலும் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா அப்ப என்ன செய்ய முடியும்?
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.
வணக்கம்.